எப்போதும் தூரமாக இருக்கிறத வியந்து பார்த்த நமக்கு என்னடா நம்ம தஞ்சாவூரில் இதெல்லாம் இருக்கான்னு ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். அப்படி பெரிய கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பறவைகள் பூங்கா மற்றும் அதன் அருகிலேயே இருக்கக்கூடிய 7D திரையரங்கம் மற்றும் அருங்காட்சியகத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழர்களின் பெருமை மிகு அடையாளமான கோயில் வாசலில் இந்த விளம்பர பலகை தேவையான யோசிச்சுக்கிட்டே 150 ரூபாய் நுழைவுச்சீட்டு வாங்கிக்கிட்டு பறவைகள் பூங்கா உள்ள போனோம். எப்படா நமக்கு உணவு கொடுப்பாங்கன்னு ஒவ்வொருத்தவரின் வருகையையும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நெருப்பு கோழிகளுக்கு அவங்க கொடுத்த உணவை எல்லோரும் கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அப்படியே உள்ளே போனால் ரெண்டு பக்கமும் சிறிய கூண்டுகளில் சீனாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட புறாவின் தோற்றத்தில் சில வித்தியாசமான பறவைகளை உள்ளே வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு பெரிய கூடத்தில் நிறைய சின்ன சின்ன பறவைகளை உள்ளே விட்டுருந்தாங்க. அவங்க கொடுத்த உணவை கையில் பார்த்த உடனே பறந்து வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டு, இந்த பறவைகளை பெரும்பாலும் இன்றைக்கி நிறைய வீடுகளில் இயல்பாக வளர்க்குறத நம்ம பார்க்க முடியும். அந்த கூடத்தை விட்டு வெளியில் வந்த உடனே அழகான புளிய மரத்தை சுற்றி சிறு சிறு கூண்டுகளில் சீனாவின் அடுத்த படைப்பான கோழி வடிவத்தில் சில பறவைகளை வச்சுருந்தாங்க. என்னடா கோழி இப்படியெல்லாம் இருக்குமான்னு நினைக்கிற அளவுக்கு நிறம், அளவு, முடின்னு ஒவ்வொன்றிலும் நிறைய வித்தியாசத்தை பார்க்க முடிஞ்சது. அதிலும் குறிப்பாக முகமே தெரியாத அளவுக்கு வெளிநாட்டு நாய்க்குட்டி வடிவத்தில் இருந்த இந்த கோழி பலரின் கவனத்தையுமே ஈர்த்தது. அடுத்தது பகுதி 2. ஆனால் இதில் நாய்க்குட்டி இருந்த மாதிரி தெரியல. உள்ளே போன உடனே சிறிய நீர்த்தொட்டியில் வாத்துக்கள் நீந்திக்கிட்டு இருந்துச்சு. அழகான புளிய மரத்து அடியில் அமைதியாக உட்காந்துருந்த தங்கை அந்த வாத்து குஞ்சுகளுக்கான உணவை நம்மக்கிட்ட கொடுத்து விட்டாங்க. அதை வாங்கி கையை நீட்ட குஞ்சுகள் வழக்கம் போல் போட்டி போட்டுக்கிட்டு சாப்பிட ஆரம்பிச்சது. அப்புறம் சிறிய கூண்டுகளில் சில எலி வகைகளும் இருந்தது. ஆனால் இந்த முள்ளெலி மட்டும் அசைவே இல்லாமல் ஆழ்ந்த உறக்கத்திலேயே இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை எட்டி பார்த்துட்டு அருகில் இருந்த அமெரிக்க சிவப்பு காது ஆமையை பற்றி மகிழனும் senthamizhan உம் ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த பூங்கா அமைந்திருக்கும் சூழல் ரொம்பவே பசுமையாக அழகாக இருந்துச்சு. அதை தொடர்வதற்கு முன்னாடி அருகில் இருந்த கழிவறைக்கு போனோம். ஓரளவுக்கு நல்ல தூய்மையாக தான் வச்சுருந்தாங்க. அடுத்து ஒரு பெரிய கூண்டில் நிறைய எலிகளையும் முயல்களையும் விட்டுருந்தாங்க. அதற்கான உணவையும் நம்மக்கிட்ட கொடுத்து தான் உள்ளே விட்டாங்க. மகிழன் பயந்துக்கிட்டே கீழே வச்சுட்டு வந்துட்டான். அதை பார்த்த எலிகளும் முயல்களும் ஓடி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அடுத்து பெரிய பறவைகள் கூடாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு கூண்டுக்குள்ளே 2 பெரிய பறவைகளையும் விட்டு வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம போகிறது பெரிய பறவைகளுக்கான ஒரு பெரிய கூடாரம். இங்கேயும் அந்த பறவைகளுக்கான உணவை கையில் கொடுத்து தான் உள்ளே விடுறாங்க. இங்கே இருக்கிற பறவைகள் எல்லாம் கிட்டத்தட்ட கிளியோட உருவத்தை ஒத்த பறவைகளாக இருக்கிறதையே பார்க்க முடியும். இங்கேயும் கையை நீட்டிய உடனே நிறைய பறவைகள் கையில் அமர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சது. ஆனால் இங்கே ரொம்பவே கவனமாக இருக்கணும். இந்த பறவைகளோட நகம் ரொம்பவே கூர்மையாக இருக்கும். அதனால் சாப்பிடும்போது பாதியிலே விரட்ட முயற்சி செஞ்சிங்கன்னா கையை கிழிச்சு விட்டுரும். இந்த ரெண்டு பறவைகளும் நிறைய சாப்பிட்டு பசி அடங்கி போயிருக்கும் போல். அதனால் நிறைய பேர் உணவை காட்டியுமே பக்கத்தில் வரலை. இந்த இடத்தில் வாழும் பறவைகளின் வெப்பநிலையை சீராக வைக்க மேலிருந்து அப்பப்போ சிறிது தண்ணீர் தெளிக்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. சரி, முடிஞ்சிடுச்சு, வெளியே போகலாம்னு வரும்போது பக்கத்திலேயே 7D திரையரங்கம்னு மரத்தடியில் உட்காந்து நுழைவுச்சீட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
நம்ம ஊரில் 7D திரையரங்கமானு சற்று ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. எனக்கு ஏற்கனவே பார்த்த அனுபவம் இருந்தாலும் பசங்களுக்கு காட்டணும்னு நுழைவுச்சீட்டு வாங்கிக்கிட்டு உள்ளே போனோம். கருவுற்றி இருக்கும் பெண்கள் மற்றும் இதய பிரச்சனை உள்ளவர்களுக்கு அனுமதி இல்லைன்னு ஒரு அறிவிப்பு பலகை இருந்துச்சு. ஏன்னா உள்ளே அமர்ந்து திரைப்படம் பார்க்கக்கூடிய நாற்காலி திரையில் வரும் காட்சிகளுக்கு ஏற்ப அசையுங்கிறதுனால சற்று கவனமாக இருக்கணும். வழக்கம் போல் இருக்கைகள் நிரம்பும் வரையும் காத்திருக்க வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கான சரியான கண்ணாடியும் இல்லை. இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு ஒரு புதிய அனுபவமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பக்கத்திலேயே அருங்காட்சியகம், அதை பற்றி அங்கே வந்த ஒரு ஆசிரியர் சில செய்திகளை சொல்லிட்டு போக நுழைவுச்சீட்டு வாங்கிக்கிட்டு உள்ளே போனோம். ஒரு காலத்தில் மாவட்ட ஆட்சியர் கட்டிடமாக இருந்த இந்த கட்டிடம் இப்போ அருங்காட்சியகமாக மாற்றப்பட்டிருக்கும் போல. ஆனால் கட்டிடத்தின் தரம் மற்றும் அமைப்பு உண்மையிலேயே ரொம்பவே வியப்பாக இருந்துச்சு. ஒரு காலத்தில் எதெல்லாம் மிகப்பெரிய மாற்றமாக கருதப்பட்டதோ அதெல்லாம் அருங்காட்சியகத்தில் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. இன்று அப்படி பெரிதாக பேசப்படும் பல நாளை அருங்காட்சியகத்தில் இருக்கும் என்பதையும் உணர்த்தியது. எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு வெளியில் வரும்போது ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லணும்னு தோணுச்சு. என்னதான் இவர் தன்னுடைய முயற்சியால் ஒரு உயரத்தை எட்டி பிடித்திருந்தாலும் அவர் தேர்ந்தெடுத்த பாதை இங்கு வரும் குழந்தைகளுக்கு தவறான வழிகாட்டுதலை கொடுத்து விடக்கூடாது. தரமான பொருட்கள் தன்னைத்தானே விளம்பரப்படுத்தி கொள்ளும் மனம் வீசும் பூக்களை தேடி வரும் வண்டுகளைப் போல.